கமான் ஸ்டூடெண்ட்ஸ், சீக்கிரம் வாங்கம்மா. அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ எல்லாத்தையும் நான் வர வச்சிருக்கேன்னா ஒரு மெயினான ரீசன் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சஸ்பென்ஸே இருக்கு. ஏ அங்கிள் ப்ளீஸ் அங்கிள் சொல்லுங்க அங்கிள். எஸ் அங்கிள் ப்ளீஸ், இதுக்கு மேல சஸ்பென்ஸ் வேண்டாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுக்கு மேல எனக்கும் சஸ்பென்ஸ் வைக்க விருப்பம் இல்லடா. ஓகே, இங்க இருக்க எல்லா மரத்தோட பாருங்க, எல்லா மரத்தையும். ஓகே, இந்த எல்லா மரத்துல எது ரொம்ப யூனிக்கா இருக்கு சொல்லுங்க பாப்போம். அங்கிள், இந்த உயரமான மரம் தான் ரொம்ப யூனிக்கா இருக்கு. இந்த அழகான உயரமான மரம் வந்துட்டு ரெயின்போ கலர்ஸான ஆனது. ஆனா இங்க இருக்கிற மட்ட மரங்களோ பச்சை நிறத்தால ஆனது. கரெக்டா சொன்னமா. ஸோ இந்த இவ்வளோ யூனிக்கா இருக்கிற மரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஸோ அதனால அந்த இந்த இந்த ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டினால தான் நம்மளோட இந்த Platinum Resorts India's number one ரெசார்ட்டா இருக்குது. ஸோ நம்ம நம்ம Platinum Resort India India's number one resort இருக்கிறதுக்கு பின்னாடி சீக்ரெட் என்னன்னு கேட்டிங்கன்னா, this is இதுதான் அந்த சீக்ரெட், the magical tree. என்னது மேஜிக்கல் ட்ரீயா? மேஜிக்ல பண்ணுவாங்க ட்ரீ ட்ரீ மேஜிக் பண்ணுவான். கேள்விப்பட்டிருக்கியா கேள்விப்பட்டிருக்கியா? My God, எனக்கு தெரியவே செய்யாது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக்கல் ட்ரீ. இன்ஃபேக்ட் இது இந்த இதோட பெரிய பவர்ஃபுல் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ட்ரீ. இந்த மாய மரத்துக்கிட்ட நீங்க ஏதாவது பொருள் கேட்டீங்கன்னா அந்த பொருளை உங்க கண்ணு முன்னாடியே அது அப்பியர் ஆயிடும். கமான் ஸ்டூடெண்ட்ஸ், நம்புங்கம்மா, இது ட்ரூத் தான். இன்ஃபேக்ட் உங்களுக்கு ஏதாவது ஆசை ஆசைகள் இருந்தா நீங்க மரத்துக்கிட்ட சொல்லலாம். அந்த ஆசைகளை இந்த மரம் நிறைவேற்றி வைக்கும். ஓகே அங்கிள், அப்படின்னா நான் ஒண்ணு கேட்டு பாக்குறேன், இந்த மரம் பண்ணுதான்னு பாப்போமா? ஏ ஏ மாய ஏ மாய ரெயின்போ மரமே, எனக்கு ஒரு பென்சில் செட்டு கொடு பாப்போம். என்ன, நான் கேட்ட மாதிரி அச்சசல் ஒரு பென்சில் கிட் வருது. My God, என்னால சுத்தமா நம்ப முடியல. இந்த அங்கிள் சும்மாதான் சொன்னாச்சு. ஆனா உண்மையிலே இந்த மரம் சாதாரண மரம் இல்ல, ஒரு மாய ரெயின்போ மரம். நான் கேட்ட பென்சில குட்டுருச்சு. ஏய் ரெயின்போ மாய மரமே, எனக்கு ஒரு ஒரு எனக்கு ஒரு பால் கொடு. நான் கேட்ட மாதிரி இந்த இந்த ரெயின்போ மரம் வந்து எனக்கு பால் கொட்டுச்சு. ஐயா ஜாலி, இதை வச்சு நான் செம்மையா விளையாடுவேன். ஹே மேஜிக் ரெயின்போ ட்ரீ, எனக்கு வந்து ஒரு Camlin Nova glowing tree triangular pencils வேணும்.
My God, நான் கேட்ட மாதிரி அந்த இந்த கேம்லின் பென்சில்ஸ் வந்துடுச்சு. It's very astonishing. I can't even believe this. பசங்களா, நான் சொன்னப்ப நம்பவே இல்லை. ஆனா பாருங்க, நீங்க கேட்ட பொருள்லாம் கொடுத்துருச்சா? இப்ப நீங்க நம்பித்தான் ஆகணும். இது ஒரு மாய ரெயின்போ மரம். இது நம்ம எங்க முன்னோர்கள் காலத்துல இருந்து வந்திருக்கு. அதாவது என்னோட முன்னோர்கள் தான் இந்த மாய மரத்தை பயன்படுத்தி ஜனங்களுக்கு நிறைய உதவிகளை சேவைகளையும் செஞ்சிருக்காங்க இந்த சமூகத்துக்கு. அது இன்னும் சொல்ல போனாக்க, இது உருவாக்கியவர் வந்துட்டு யாரோ ஒரு மந்திரவாதி பேரு. இது உருவாக்கியவர் ஏதோ ஒரு மந்திரவாதி. அதுவும் அந்த மந்திரவாதி பேரு ஹிபாக்கஸ். ஓ, உருவா இது உருவாக்கிய ஒரு மந்திரவாதியா? மந்திரவாதி பேர் ஹிபாக்கஸா? ஆமா ஆமா, அவர்தான் இந்த மாய ரெயின்போ மரத்தை எங்களுக்கு விட்டுருக்காங்க. என்ன நான் அந்த பொ- அந்த- அதோ அதோட சேர்த்து இன்னும் ஒரு பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜனங்களுக்கும் அஹ் ம- மக்களுக்கும் நம்ம எல்லா விதமான சமூக சேவைகளையும் செய்யணும்னு சொல்லிட்டுனேன். அதனால தான் இந்த கமர்ஷியல் பர்பஸ்க்காக நான் இங்க நம்ம ரிசார்ட்ல பேக் யார்ட்ல வச்சிருக்கேன். ஸோ அதனால இந்த மாதிரி உங்களை மாதிரி நிறைய டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்றதுக்காக. ஓ, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு மந்திரவாதிக்கு உருவாக்குனாரு அது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவங்க வாங்கிட்டாங்க போல இருக்கு. சமூகத்தை சேவை செய்யறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அங்கிள், நான் ஒரு ஆசை கேட்பேன். இந்த மாய ரெயின்போ மரம் நிறைவேற்றி வைக்குமா? நிச்சயமா பாப்பா. எனக்கு என்ன ஆசைனா, ஒரு ஆல்பபெட் ட்ரெயின் ஒன்று வரணும். என்னது ஆல்பபெட் ட்ரெயினா? ஆமா, இதெல்லாம் என் வெறும் எனக்கு கற்பனை தான். ஆனா நீங்க தான் சொல்றீங்கல்ல இந்த மாய மரம் எதையும் கொடுக்கும்னு சொல்றேன்னு. ஆனா அதனால நான் கற்பனை பண்றது கூட கொடுக்கணும்னு என்ன- எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ சொல்றது கரெக்ட் தான். சரி, அந்த ஆல்பபெட் ட்ரெயின் ஒரு ஆல்பபெட் உலகத்துக்கு போய் நிக்கணும். அங்க நிறைய வ- விலங்குகள், ஜீ வித்தியாசமான ஜீவராசிகள், மனிதர்களுக்கு இருக்கிற வித்தியாசமான ஜீவராசிகள் இருக்கணும். அவங்க வந்து நமக்கு ஏபிசிடி எல்லாத்தையும் சொல்லி தரணும். ம், என்ன பாப்பா என்னமோ புதுசு புதுசா யோசிக்க ஆரம்பிக்கிற. மாயமரமே, உன்ன- இது நெ- நிறைவேற்றி வைப்பியா? உங்கள் ஆசை இப்பொழுது நிறைவேற்றப்படும். உடனே ஒரு ரயில்வே ட்ராக் இந்த தோன்றட்டும். குழந்தைகள் கவனத்திற்கு, ஃபன் ஸ்கூல் வேர்ல்டுக்கு அழைத்துச் செல்லும் ரயில்வே வந்துவிட்டது. பாட்டியா பாப்பா, நீ கேட்ட மாதிரி இந்த மந்திர மரம் ஒரு ஃபன் ஸ்கூல் வேர்ல்டே உருவாக்கி இருக்கு. அதாவது இதுக்கு இன்னொரு பேர் after world, alphabet world. And நீ கேட்ட நீ வந்து சொன்ன மாதிரி அதே மாதிரி எனக்கு இன்னொரு பேர் இருக்கு ஃபன் ஸ்கூல் வேர்ல்ட். ஓகேவா? இது வந்து அந்த ஃபன் இந்த ட்ரெயின் இந்த ஃபன் ஸ்கூல் வேர்ல்ட் ட்ரெயின் தான் உங்களை வந்துட்டு அந்த ஃபன் ஸ்கூல் வேர்ல்டுக்கே கொண்டு செல்ல போகுது. ஐயா ஜாலி ஜாலி அங்கிள், நம்ம வந்துட்டு அந்த ஃபன் ஸ்கூல் வேர்ல்டு போக போறோமா? செம்ம ஜாலியா இருக்க போகுது. ஆல்பபெட்ஸ் பார்க்கலாம், பெரிய பெரிய அனிமல்ஸ் பார்க்கலாம், அதே மாதிரி புத்தம் புதிய ஜீவி கார்ட்டூன் கிரியேட் கார்ட்டூன் கேரக்டர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். எல்லாமே குழந்தைங்களுக்காகவே படைக்கப்பட்ட அந்த உலகத்துக்கு போறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படின்னு எனக்கு இன்னும் டிலே பண்றீங்க பசங்களா? ஏறுங்க சீக்கிரமா. ஏ ஜாலி ஜாலி. நான் தான் ஜன்னல் தான் ஜன்னல் சீட்ல உட்கார வேணே. நான் போய் இந்த செகண்ட் கம்பார்ட்மெண்ட் உட்கார போறேன். My God, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அந்த ஃபன் ஸ்கூல் வேர்ல்ட விசிட் பண்றதுக்கேவும். I am going to sit in the second compartment. ஆர்வம் தாங்களே. Oh my God, அந்த ஃபன் ஸ்கூல் வேர்ல்ட்ல என்னெல்லாம் இருக்க போகுது, என்னென்ன கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லாம் பார்க்க போறோம். கார்ட்டூன் கேரக்டர்ஸ் ஆல்பபெட்ஸ் சொல்லி தருமா, நம்பர்ஸும் சொல்லி தருமா? ஆச்சரியமா இருக்கே. Oh my God, நான் வந்து இந்த தேர்ட் கம்பார்ட்மெண்ட் உட்கார போறேன். இந்த வேர்ல்டு எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு ரொம்ப அதை டிஸ்கவர் பண்றதே ஆர்வமா இருக்கு. உங்கள் பயணம் சுகமாக அமைய வாழ்த்துக்கள். இந்த ட்ரெயின் போல சூப்பரா இருக்கு. குழந்தைகளே, இந்த ஃபன் ஸ்கூல் வேர்ல்ட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. குழந்தைகளே, நீங்க எல்லாமே இந்த நம்ம நம்மளோட இந்த ஃபன் ஸ்கூல் வேர்ல்ட் வந்ததுனால குழந்தைகளே, நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன டாஸ்க் வச்சிருக்கோம். அதாவது அது அந்த டாஸ்க் என்னன்னா ஆப்பிள், ஓகேங்களா? ஆப்பிள் மனசுல வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்க விளையாடுற பால், அப்புறம் கிட்டி கேட், இதெல்லாம் அவங்க வச்சுக்கோங்க. அப்புறம் டி உங்க டொனால்ட் டக், இதெல்லாத்தையும் அவங்க வச்சுக்கோங்க. இந்த நான்கு வார்த்தைகளுக்குல இந்த நான்கு வார்த்தைகளுமே வித்தியாசம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங் உடையது தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரொனவுன்சியேஷனுக்கு. ஆனா இதெல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் காமன். அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் நீங்க எல்லாருமே. My God, என்ன விஷயம் காமனா இருக்கு? இன்னுமே புரியல, எந்த விஷயம் காமனா இருக்கும்? ஜம்போ மாமா, நீங்க வந்துட்டு Mango T.V Bomma, learn with சுஜிக்ரி போன்ற கார்ட்டூன்ஸ்ல இன்ட்ரடியூஸ் ஆனீங்கல்ல, நான் உங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஆஹ் நீங்க நான் உங்களை பிக்கஸ்ட் ஃபேன். ஓகே, இப்போ நீங்க கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் என்னன்னா, நீங்க ஆஹ் இந்த ஃபர்ஸ்ட் அந்த இந்த எல்லா வேர்ட்ஸ்லயுமே அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாமே ஆல்பபெட்ஸ் உடையது. அதாவது நீங்க சொன்ன apple, A for apple. Next ball இருக்கிற வந்து லெட்டர் பி. அப்புறம் கிட்டி கேட் இருக்குல்ல, நம்ம கேட்டு, அதுல இருக்கிறது லெட்டர் சி இருக்கு. அப்புறம் கே லெட்டர் கே கூட இருக்கு. அதே மாதிரி நீங்க சொன்னீங்களா நம்மள டொனால்ட் டக், அதுல லெட்டர் டி இருக்கு. இது இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆஃப் Every words belongs to alphabet. Very good, super. இந்த டாஸ்க்கு நீங்க கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டீங்க Venba. Hi, thank you so much. Okay, இப்போ வந்து பிங்கி, இப்போ நீங்க முன்னாடி வர முடியுமா? ஹே போனோ, நீ அந்த டாஸ்க்கை சொல்லிடு. Okay, hi Pinky, how are you?
Bono uncle, நான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். Mango T.V Bomma, learn Kiran போன்ற கார்ட்டூன்ஸ்ல உங்களை நான் பார்த்துருக்கேன். இப்போ என் கண்ணு முன்னாடியே நீங்க இருக்கீங்களே, my God.
Okay ஓகேம்மா, இப்போ உனக்கு ஒரு சின்ன டாஸ்க் இருக்கு. உனக்கு இருக்க டாஸ்க் என்னன்னா, இப்ப இந்த குளத்துல டக்லின் இருக்கு, அந்த குளத்துலயும் டக்லின் இருக்கு. உனக்கு என்ன டாஸ்க் என்னன்னா, நீ இந்த ரெண்டு டக்லின்ஸ் கவுண்ட் பண்ணி எவ்வளவு டக்லின் இருக்குன்னு நீ கண்டுபிடிக்கணும்.
ம் நான் கண்டுபிடிக்கிறேன். இந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு four plus two six ducklings இருக்கு.
இந்த குளத்துல
இந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா three plus five eight ducklings இருக்கு.
போனமா
மாமா மொத்தமா ஃபோர்டீன் டக்லின்ஸ் இருக்கு.
வெரி குட், நீ கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட.
நம்ம ஜீரோக்கு எந்த எந்த ஒரு வேல்யூமே இல்லை. ஆனாலும் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கன்சிடர் பண்றாங்க. ஏன்? எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வந்துட்டு ஒன்னுக்கு பின்னாடி ஜீரோன்னா டென், ஒன்னுக்கு பின்னாடி தௌசண்ட்ஸ் ஆஃப் ஜீரோன்னா அந்த நம்பருக்கே வேல்யூ ஆகுது. ஸோ இன் கிளியர் கேஸ் இப்போ வந்து ஜீரோ வந்து ஒரு நம்பருக்கு முன்னாடி இருந்தால் அதுக்கு வேல்யூ கிடையாது. ஜீரோ ஒரு நம்பருக்கு பின்னாடி இருந்தால் it's it has a greater value, greater difference. ம் கரெக்டாக சொல்லிட்டீங்க பாப்பா, வெரி குட். போனோ, ஜம்போ இவங்க நம்ம கேட்ட கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லிட்டாங்க. அதனால அவங்களுக்கு பரிசு, எங்களுக்கான பரிசுகளை கொடுக்கணும்.
ஆமா, ஹலோ குட்டி சொல்றது கரெக்டா.
இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ உங்க எல்லாருக்கும் பரிசு உண்டு.
உள்ள குழந்தைகளே, இப்ப எல்லாருக்கும் அவங்க கையில ஒரு பரிசு இருக்குல்ல. சில பேர் செல்போன் கொடுத்துருக்கேன், சில பேருக்கு வேற விதமான கிஃப்ட் கொடுத்துருக்கோம். அதனால நல்லா என்ஜாய் பண்ணுங்க குச்சிட்டீஸ். அதே மாதிரிதான் இன்னொரு தடவை கண்டிப்பா நீங்க இந்த ஃபன் ஸ்கூல் வேர்ல்டை விசிட் பண்ணுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸோட உங்களுக்கு நம்ம சொல்லி தருவோம். லேர்னிங்ல எப்பவுமே ஸ்ட்ரிக்ட்னஸ் மட்டும் இருக்கக்கூடாது, ஒரே ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடாது, ஃபன் லேர்னிங்கும் இருக்கணும். அப்படின்னா சில்ட்ரன் ஆகிய நீங்க இன்னும் நல்லா படிப்பீங்க. Am I right?
ஆமா ஜம்போ மாமா, நீங்க சொன்னது கரெக்டா. இந்த போட்டோ ஃப்ரேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you so much.